நீட் முறைகேடு விவகாரம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் நேற்று உரையாற்றியதை அடுத்து ஒத்திவைக்கப்பட்ட மக்களவை இன்று காலை மீண்டும் கூடியது. அப்போது நீட் தேர்வு முறைகேடு விவகாரம் குறித்து உடனடியாக விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். நாடு தழுவிய பிரச்சினையாக நீட் தேர்வு முறைகேடு விவகாரம் மாறியுள்ளதால் மற்ற அலுவல்களை ஒத்திவைத்துவிட்டு விவாதம் நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி வலியுறுத்தினார். ஆனால் இதற்கு மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா அனுமதி அளிக்கவில்லை. இதை கண்டித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருக்கையிலிருந்து எழுந்து நின்று முழக்கம் எழுப்பினர். தொடர் அமளி காரணமாக மக்களவை நண்பகல் பனிரண்டு மணிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அவை மீண்டும் கூடியபோதும் அமளி தொடர்ந்ததால் நாள் முழுவதும் அவையை ஓம் பிர்லா ஒத்திவைத்தார்.
श्री महासचिव।
நீட் தேர்வு முறைகேடு விவகாரத்தால் மாநிலங்களவையிலும் அமளி ஏற்பட்டது. குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தை பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் திரிவேதி தொடங்கி வைத்தார். ஆனால் நீட் முறைகேடு விவகாரம் குறித்து முதலில் விவாதிக்க வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தினார். இதற்கு மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அனுமதி மறுத்ததை அடுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதையடுத்து நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அவை மீண்டும் கூடிய பின்பும் நீட் முறைகேடு விவகாரத்தால் அமளி ஏற்பட்டதை அடுத்து பிற்பகல் இரண்டு மணி வரை மாநிலங்களவை ஒத்திவைக்கப்பட்டது.